வணக்கம், நான் Thiru Foodsலேருந்து சுபா மோகன் பேசுகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை கிண்டியில் Thiru Foodsன்ற பிராண்ட் நேமில் ஒன்பது வகையான ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா Millet பேஸ்டு தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா Dosa, Chapati, பொங்கல், பாயாசம், ஹெல்த் மிக்ஸ் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கம்பு முருங்கைக்கீரை தோசை எப்படி வந்து பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க பார்க்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு முருங்கைக்கீரைக்கு உள்ளே ஒரு பேக்கெட் வச்சுருப்போம். அந்த பேக்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் வெங்காயமும் இஞ்சும் நல்லா டீஹைட்ரேட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நல்லா மிஷினில் காய வைக்கும் போது எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை நல்லா நாங்கள் வந்துட்டு காய வச்சுருக்கோம். அதுவும் ப்ளஸ் வெங்காயம் இஞ்சும் இதுக்குள்ளே நாங்கள் பேக் பண் பேக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே முருங்கைக்கீரையும் வெங்காயமும் இஞ்சும் இதுக்குள்ளே நாங்கள் உள்ளே வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு முருங்கைக்கீரை தோசைக்கு என்னென்ன மாவுலாம் நாங்கள் வந்து கலக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் காட்ட போகிறோம். இது பார்த்திங்கன்னா நாட்டு கம்பு, ஜீரகம், பெப்பர் தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் அரிசி மாவு இதோட கலக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கம்பு அப்படிங்கிறது ரேராக கிடைக்கக்கூடியது, ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் முருங்கைக்கீரையை முருங்கைக்கீரையும் வெங்காயமும் இஞ்சும் நல்லா டீஹைட்ரேட் பண்ணி நாங்கள் இதில் வச்சுருக்கோம். நாட்டுக்கம்பு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ரைஸை விட எட்டு மடங்கு அயன் கண்டென்ட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எங்களோட ப்ராடக்டில் நாட்டுக்கம்பு அப்படிங்கிறது ரொம்ப மூவ் ஆகும். ரொம்ப வந்து யூனிக்கானது கூட. எல்லாருமே வந்து விரும்பி கேட்பாங்க. நாங்கள் ஸ்டாலுக்கு போகும்போதும் சரி, நாட்டுக்கம்பு முருங்கைக்கீரைக்கு எப்பயுமே ஒரு டிமாண்ட் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கம்பு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும், நமக்கு அல்சர் இருந்தாலும் குணப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் வந்து குடல் சம்பந்தமான புற்றுநோயை குணப்படுத்தும் அப்படின்றது ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அனிமிக்காக இருக்கிறீங்களும் இது நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களோட பேக்கிங்கில் இப்போ நாங்கள் வைக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் முதல்ல அதில் வச்சுருவோம். உள்ள முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃப்ளாராக தான் கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா லீஃபாக நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் வெங் வெங்காயமும் இஞ்சும் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மாவு இதுக்குள்ளே வைக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட பேக்கெட் எல்லாமே முந்நூறு கிராம் தான். நல்லா ஜிப்லாக் கவர் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் சீலிங் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து ஒரே டைம் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃப ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நல்லா ஈரமில்லாத பாத்திரத்தில் எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் நீங்கள் அளவெடுத்துட்டு மீதி வந்து இந்த ஜிப்லாக் கவருக்குள்ளேயே நீங்கள் க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் காற்று உள்ளே போகாத அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா நல்லா அடை Dosa கான்செப்டை நாங்கள் பண்ணியிருக்கோம். காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். ஸ்கூல் முடிஞ்சு பசங்க வரும்போது அந்த ஈவினிங் டைம் வந்து ஒரு டக்குன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு Dosa ஊற்றி கொடுக்கும்போது அதுங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் யாருமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் குழந்தைங்களாம் வந்து முருங்கைக்கீரை வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நாட்டுக்கம்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குயிக்காக சமைக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டோர் டெலிவரி கூட நாங்கள் பண்ணுவோம். ஃபைவ் ஹண்ட்ரட் எபோவ் போச்சு அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி நாங்கள் பண்ணுறோம். சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு வீட்டுக்கே வந்துடும். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four two zero four five zero two six. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். இல்லாமல் ஜியோ மார்ட், அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதிலெல்லாம் இருக்குது. எங்களோட ஓன் வெப்சைட் இருக்குது, Thiru Foods டாட் இன்னு பண்ணிங்களா அதுலேயும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் போயிட்டு கூகுளில் பார்த்தீங்கன்னா Thiru Foodsனு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ரிவ்யூஸ்லாம் நிறைய வரும். அதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணலாம். நிறைய கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.